கடவுள் உனக்கு செல்வத்தை கொடுக்கவில்லையே என்று கவலைப்படாதே தங்கமே. உனக்கு உயிர் என்னும் பெரிய செல்வத்தை கொடுத்திருக்கிறான் கடவுள். அதை கொண்டு நீ எதையும் சாதிக்கலாம், எப்படிப்பட்டதையும் சாதிக்கலாம். சில மோசமான நாட்களை நீ போராடி போராடி கடந்து வந்தால்தான் நீ பல சிறந்த நாட்களை நிச்சயமாக பார்க்க முடியும். போராடி வா, ஜெயித்து விடுவாய். போராட்டம்தான் வாழ்க்கை. யார் உனக்கு என்ன செய்தார்கள் என்று நீ நினைப்பதை விட்டுட்டு உன்னால் யாருக்கு என்ன செய்ய முடியும் என்று நினைத்து உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துவிடு. குற்றம் பார்க்க தொடங்கினால் அன்பு செய்ய நேரமே இருக்காது. மற்றவர்களுக்கும் உனக்கும் வித்தியாசம் இருக்க வேண்டும். யாரையும் குற்ற உணர்ச்சியோடு பார்க்காதே, வேண்டாம். அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருந்துட்டு போகட்டும். நீ நீயாக இருக்கணும். நீ சாயின் பிள்ளையாக இருக்கணும். எத்தனையோ அறிவுரைகளை சொல்லிவிட்டேன், கேள், அப்படி நடந்துக்கோ. உன் திறமையை பார்த்து பலர் கர்வமாக கூட நினைக்கலாம், உண்மைதானே? அப்போ மாற்றிக்கொள்ள வேண்டியது அவர்களின் பார்வையைத்தானே தவிர நிச்சயமாக உன் திறமையை அல்ல. புரிந்து கொண்டாயா மகளே? இன்று கை கொடுக்க யாரும் இல்லை என்று வருத்தப்படக்கூடாது. நாளை கைதட்ட உலகமே காத்திருக்கும், நீ முயற்சி செய்தால் மட்டும்தான். அப்போ என் பிள்ளையான நீ முயற்சி செய், கை கொடுப்பார்கள். புரிகிறதா? அதனால் தான் சொல்கிறேன், இன்று கை கொடுக்க யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. நாளை கைதட்ட உலகமே காத்திருக்கும். உன்னுடைய முயற்சியால் நீ நல்லதே நினைக்கிறாய், அப்போ உனக்கு நல்லது தானே நடக்கும். ஓம் சாய்ராம்.